வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பிரியாணி லவர் அபிராமியை பற்றி தான் பேச போகிறோம். அவங்க வந்து பண்ணது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு குற்றங்க. இந்த இருபத்தஞ்சி வயசில் இந்த பொண்ணு பண்ணதை யாராலையுமே மன்னிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெருங்குற்றத்தை பண்ணியிருக்காங்க. தன்னுடைய ரெண்டு குழந்தையும் பாலில் விஷம் கலந்து கொடுத்து கொன்றிருக்காங்க. கேவலம் ஒரு அஃபையருக்காக தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களை கொன்று வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஒரு ஆயுள் தண்டனை மட்டும் இல்லை, முதல்ல ஒன் டூ த்ரீன்னு மூணு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. முதல்ல பதினாலு வருஷம், அதுக்கப்புறம் பதினாலு வருஷம், அதுக்கப்புறம் பதினாலு வருஷம், அந்த மாதிரி ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களை கொன்னதுக்கு மொ ஒரு ரெண்டு ஆயுத தண்டனை. அதே மாதிரி இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணதுக்காக மூணாவது ஆயுள் தண்டனை, மொத்தம் மூணு ஆயுள் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அபிராமிக்கும் அந்த மீனாட்சி சுந்தரம் இருக்கான் பாருங்க கள்ளக்காதலர், அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் கோர்ட்டில் இந்த தீர்ப்பு ஏழு வருஷத்துக்கு அப்புறமா கொடுத்துருக்காங்க. பொண்ணு வில்லேஜ் மாதிரிலாம் இல்லை, சென்னையில் வளர்ந்துருக்காங்க, இவங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்ச இந்த ஒரு பொண்ணு எப்படி இப்படி பண்ணாங்க அப்படின்னு யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அவங்களுக்கு நாலேஜ் இல் நாலேஜ் இல்லை அப்படிலாம் எதுவுமே சொல்ல, சென்னையில் வளர்ந்த பொண்ணு கண்டிப்பாக நாலேஜ் எல்லாமே இருக்கும். அப்படி இருந்தும் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. வாழ பிடிக்கலையா டிவோர்ஸ் பண்ணிட்டு போ, இல்லை குழந்தைங்கள விட்டு போ, அதுக்குன்ட்டு குழந்தைய கொல்றது இல்லாமல் ஒரு தீர்வு. நான் பெற்ற ரெண்டு குழந்தையுமே கொன்ன இந்த பெண்ணு யார், என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டம் வந்து தனது கடமையை செய்யும், என்ன லேட் ஆகும். அதே மாதிரி தான் இந்த கேஸ்லேயும் ஏழு வருஷமாக அதில் ஆகியிருக்கு. இவ்வளோ லேட் ஆகினாலும் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி வாங்க பார்க்கலாம். கிளியராக வந்து என்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறத வாங்க கிளியராக பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்குன்னா, மூணு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. ஏழு வயசில் ஒரு பையன், அஞ்சு வயசில் ஒரு பொண்ணு, இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அம்மா, அதனால வந்து அதுக்கு ரெண்டு ஆயுள் தண்டனை. மட்டும் இல்லாமல் புருஷனையும் போட்டு தள்ள முடிவு பண்ணியிருக்கு. அப்படி போட்டு புருஷனையும் கொல்றதுக்காண்டி ட்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால மூணாவது ஆயுள் தண்டனை. அப்போ மூணு ஆயுள் தண்டனை இவங்க பேரில் இருக்கு போட்டிருக்காங்க. மட்டும் இல்லாமல் அந்த அபிராமிக்கும் அவங்களுடைய கள்ளக்காதலான மீனாட்சி சுந்தரம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் பதினஞ்சாயிரம் அபராதம் போட்டிருக்காங்க. ஒரு ஆயுள் தண்டனையே பதினாலு வருஷம். அப்போ பதினாலு வருஷங்கும்போது மூணு ஆயுள் தண்டனைங்கும்போது அப்போ பதினாலு பதினாலு ஆட் ஆகிட்டே போகும். அப்படி போயிட்டு இருந்துட்டு திரும்ப வந்து இந்த பதினஞ்சாயிரம் அமௌண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து பே பண்ணல அப்படின்னா திரும்ப மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கஸ்டடியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ் வந்துட்டு இது வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம், ஒரு கிரிமினலான விஷயம், எப்படி யோசிச்சிருக்காங்க, இவங்களை ஏன் இவங்களை லேட்டாக கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி அவரே ரொம்ப காட்டமாயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்கள பார்த்தாலே இவங்க வந்து ஒரு தாயினத்துக்கே ஒரு பெரிய அழிவை செஞ்சுட்டாங்க, ஒரு மறக்க முடியாத ஒரு வழி அது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நீதிபதி ரொம்ப டென்ஷன் ஆகி பேசிட்டாங்க.
ரெண்டு பேருக்கும் பாராபட்சமே பார்க்கக்கூடாது. இவங்க வந்து சுதந்திரமாக வெளியில் நடமாடுறத மக்கள் விரும்பலை, இவங்க வெளியிலேயே வரக்கூடாது, அதனால இவங்க சாகுற வரை நீதிமன்றத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்காரு. எதனால் இதெல்லாம் நடந்துச்சு? இந்த அபிராமிங்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து டிக்டாக்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபேமஸாக இருந்துட்டு இருக்காங்க இந்த பிரியாணி லவ்வர் அபிராமி. இப்போது அபிராமிக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. அந்த சம்பவம் பண்ணப்போ இருபத்தஞ்சி வயசு தான் அவங்களுக்கு. ஏழு வருஷமாக ஜெயிலில் இருந்திருக்காங்க. இவங்க வந்து எங்கே இருந்திருக்காங்கன்னா சென்னையில் குன்றத்தூர் பகுதியில் தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் எல்லாரும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நார்மலாக இருந்துகிட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் இந்த அபிராமி வந்து டிக்டாக்ல நல்லா ஃபேமஸாக இருந்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி அந்த மீனாட்சி சுந்தரங்கிறவரும் டிக்டாக்ல தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த பிரியாணி கடையில் வந்து டெலிவரி பாயாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு இந்த மீனாட்சி சுந்தரங்கிறவர். அவருக்கு அப்போதைக்கு இருபத்தி எட்டு வயசு. அப்புறம் இவங்களுக்கு பிடிச்சிருக்கனால அடிக்கடி பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. அவரும் பிரியாணி வந்து அவரு தான் கொண்டு வருவார். இவங்க ஆர்டர் பண்ணாலே அவரு தான் பிரியாணி எடுத்துகிட்டு வருவார். இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்துருச்சு திரும்பவும். இவங்க ஏற்கனவே லவ் பண்ணி தான் அந்த மேரேஜ் பண்ணி அதில் ரெண்டு குழந்தைங்க இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மீனாட்சி சுந்தரம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க மேலே இவங்களுக்கு லவ் வந்திருக்கு. பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணியில் கொஞ்சம் அதிகமாக ரைஸ் வைக்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஃபீஸ்லாம் எக்ஸ்ட்ரா வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு லவ்வராக பிரியாணியாக லவ்வருக்கு வந்து பிரியாணி எப்படிலாம் கொடுத்தா இம்ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் கொடுத்து இவன் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கான். அப்புறம் நடக்கிறது தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும்னு நினச்சி இருந்திருக்காங்க. லிவிங்கில் இருந்திருக்காங்க, நிறைய டைம் லிவிங்கில் இருந்திருக்காங்க. பேரும் சேர்ந்து வாழணும்னா என்னென்னலாம் தடையாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சிருக்காங்க. அதில் இந்த அபிராமி ரொம்ப கிளவராக யோசிச்சிருக்காங்க. நம்மளோட ரெண்டு குழந்தைங்க, ஹஸ்பண்ட், இவங்க மூணு பேரும் தான் வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்காங்க. இவங்கள மூணு பேரும் இந்த உலகத்தை விட்டு அனுப்பிட்டோம்னா நம்ம சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லி இந்த அபிராமி ஒரு பிளான் பண்ணுறாங்க. நாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா டிவோர்ஸ் வாங்கியிருக்கலாம். டிவோர்ஸ் வாங்கி அவங்க ஹஸ்பண்ட் இந்த மாதிரி உனக்கு உன் மேலே லவ் இல்லை, எனக்கு இந்த மாதிரி இன்னொருத்தவங்கள தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை சொல்லி இவங்க பேசி நார்மலாக கொண்டு போயிருக்கலாம். என்ன அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பாரு, ஏன் அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாரு. அப்புறம் அதுலேருந்து ரிகவர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் ரெக்கவர் ஆகிருப்பார். அந்த குழந்தைங்களும் இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்போம். ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி அவங்க உலகத்தை விட்டே அனுப்பி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி முடிச்சிட்டாங்க, எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. அப்புறமா பிளான் பண்ணி இவங்களை மூணு பேரையும் போட்டு தள்ளிடணும்னு பிளான் பண்ணிவிட்டு நைட்டில் பால் கொடுக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாலில் விஷத்தை கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜ ஜட்ஜி வந்து ரொம்ப ரொம்ப சத்தமாக இது பண்ண அவர் என்ன கேட்டாருன்னா, உனக்கு கொ அவங்கவுங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறாங்க, உங்களுக்கு இருக்கிற குழந்தைய கொல்றதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுவும் ஏழு வயசு அஞ்சு வயசு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, அந்த மாதிரி இவங்களை கொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் பாலில் தூக்கு மாத்திரையை கலந்து கொடுத்துட்டு இந்த அம்மா வந்து தூங்குற போதே அப்படியே இறந்துட்ட மாதிரி செட்டப் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு பண்ணியிருக்காங்க. அதில் அந்த அஞ்சு வயசு பிஞ்சு குழந்த இறந்து போச்சுங்க. அந்த பையன் ஏழு வயசு பையன் கொஞ்சம் மந்தமாக உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்திருக்கான். இந்த பொம்பளை அதே அவனையும் விட்டு வைக்காம பில்லோவை எடுத்து அவனை போட்டு அழுத்தி ரெண்டு பேரையும் கொன்னுட்டு மூட்டை கட்டி லாஃப்ட் மேலே ஸ்லாப்பில் போட்டுட்டு இந்த அம்மா மட்டும் கிளம்பிடுச்சு. இதில் என்ன ஒரு பயங்கரமான விஷயம்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து எப்போதும் நைட்டு வந்து பால் அவர் ஊற்றி கொடுப்பாரா. ஆனால் அன்னைக்கு நைட்டை பார்த்து அந்த பால் அவர் குடிக்கல, ஸ்கிப் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவர் உயிர் பழிச்சிட்டாரு. இது எதுவுமே வந்து கணவனுக்கு எதுவுமே தெரியாமல் அவர் மட்டும் வழக்கமாக ஆஃபீஸ் போயிட்டு குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவர் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டுருக்காரு. அவங்க வந்து எப்படி வந்து இவங்க குடிக்கல, ஹஸ்பண்ட் வந்து குடிக்கல அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து அவங்க குடிச்சிட்டதா அது தெரியாமலே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவரோட பைக், ஹஸ்பண்டோட பைக் எடுத்துகிட்டு அந்த மீனாட்சி சுந்தரம் இருக்கார் பாருங்க, அந்த கள்ளக்காதலனோட போயிட்டாங்க வண்டியில். இந்த கொடுமையில் கையில் காசு வேற இல்லாமல் தாலியை கொண்டு போய் ஆறாயிரத்துக்கோ ஏழாயிரத்துக்கோ அடகு வச்சுட்டு நாகர்கோவில் நேராக கிளம்பி போயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட்க்கு இது எதுவுமே தெரில. வந்து பார்த்தா வீட்டில் பார்த்தா பிள்ளைங்களையும் காணோம், ஒய்ஃபையும் காணோம். என்ன அப்படின்ட்டு அவர் யோசிச்சுட்ருக்காரு. அப்புறம் பார்த்தா கபோர்டில் வந்து பேட் ஸ்மெல் வருது. அந்த அப்படி பார்க்கும்போது ஸ்மெல் வரும்போது கபோர்டில் இருக்கிற அந்த மூட்டையை பார்க்குறாரு. மூட்டையை பார்த்தோன்னே அதில் உள்ள ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கணவர் என்ன பண்ணிடுறாருன்னா போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாரு. அப்புறம் போலீஸ் உள்ளே வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த அபிராமி நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்புறம் அப்படி பார்க்கும்போது ஃபோனை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது சுவிட்ச் ஆஃப். அப்படி இருந்தாலும் முன்னாடி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம்ல, அதை வச்சு அந்த நம்பரை வச்சு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த மீனாட்சி சுந்தரத்திட்ட தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மீனாட்சி சுந்தரம் ஃபோன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ட்ராக் பண்ணுறாங்க. அப்படி ட்ராக் பண்ணப்போ மீனாட்சி சுந்தரம் ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணப்போ நாகர்கோயில் இருக்காங்கன்னு சிக்னல் காமிக்குது. ஆனால் இவங்க அபிராமி என்ன நினைக்கிறாங்கன்னா, தூங்கிட்டு இருக்கும்போது இறந்துட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க போல எல்லாரும். இந்த ஆத்திரம்னு சொல்லி வருவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆத்திரம் யார் மேலேனா இந்த பிரியாணி லவர் அபிராமி மேலே தான். அவங்கள அவங்கள நினைக்கும் போதே ரொம்ப கோபமாக வருது. ஏழு வருஷம் ஆகி அந்த குழந்தைங்களோட சிரிப்பு தாங்க இன்னும் நினைவில் இருக்குது. ஏழு வருஷம் ஆனாலும் அதை மறக்க முடியலங்க. அதுவும் நீதிமன்றத்தில் என்னோட காதல் கணவன் விஜய் அவர் அப்படி ஏமாத்திட்டேன்னு சொல்லி அழலை. அப்புறம் அதுவும் இல்லாமல் ரெண்டு குழந்தைங்கள இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி அழலை. அஜய்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய நினச்சி அழலை. கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய நினச்சி அழலை. இந்த ரெண்டு குழந்தையும் நான் கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி அழுகலை அந்த படுபாவி. அவன் என்ன சொல்லி அழுறா கோர்ட்லன்னா, எனக்கு தண்டனையை மட்டும் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி அழுறா. அதுவும் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அழுறாங்க. அதுவும் அவங்க அம்மாலாம் வரவே இல்லை. அவங்க அப்பா வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால அவர் ஒரு சில நேரம் போய் கோர்ட்டில் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே இந்த தீர்ப்புக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கலாம், தூக்கு தண்டனை கொடுங்க, அரேபிய மொழிப்படி அந்த அந்த சட்டத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த மாதிரிலாம் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த காதல் கணவர் விஜய் பாவங்க, அவர் என்னதாங்க கொடுமை பண்ணார் அப்படி? இன்றைக்கி அவர் அவ்வளோ பரிதாப நிலைமையில இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தம்பியையும் கொல்லணும் அப்படின்னு இந்த மூணு பேரை கொல்றதுக்கு பிளான் போட்டது இல்லாமல் தன்னுடைய தம்பியும் கொல்லணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. அரட்டை அரங்கத்தில் ஒரு ஸ்டோரி கேள்விப்பட்டேன். அந்த ஸ்டோரியில் பார்த்தோன்னா ஒரு காதலனும் காதலியும் நல்லா காதலிக்கிறாங்க, நெருங்கி பழகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காதலன் சொல்கிறான், உனக்காக நான் வில்ல வளைக்கட்டுமா, பூமியை பரட்டட்டுமா, வானத்தை கையில் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த காதலன் கேட்குறான். அப்படி கேட்கும்போது அந்த காதலி, ஏய் நான் சொல்கிறதெல்லாம் உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்படி நீ சொல்கிறத எதை சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அதுக்கு அந்த காதலி சொல்கிறாங்க, நீ வந்து உங்கள் அம்மாவோட இது உனக்கு உங்கள் அம்மாவை தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு எங்கள் அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அப்போ அந்த காதலி சொல்கிறா, அப்போ உங்கள் அம்மாவை தான் பிடிக்கும்னா எனக்கு உங்கள் அம்மாவோட இதயம் தான் வேணும், போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோடனே இந்த காதலன் வந்து அந்த காதல் பைத்தியம் காதல் மயக்கத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னா போய் அவங்க அம்மாவை இந்த இதயத்தை பிடிச்சி நெஞ்சை கிழிச்சு இதயத்தை எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வரும்போது கீழே வரும்போது என்ன பண்ணுறான், ஓடி வரான். ஓடி வந்ததும் கீழே ஒரு கல் கிடக்கு தெரியாமல் கால் தடுக்கி விட்டுறான். அப்படி கால் தடுக்கும் போது அந்த இதயம் சொல்லுது, பார்த்து போ மகனே அப்படின்னு சொல்லுது. அதனால் வந்து பார்த்தோன்னா அம்மா அப்படின்னாலே சொல்ல முடியாத அளவுக்கு அம்மா எல்லாமே அம்மா தான். அப்படி இருக்கிறது நம் அப்படி தான் நம்ம பா கேள்விப்பட்டிருக்கோம். இந்த உலகத்திலே தாய்மை தான் வந்து ரொம்ப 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 இனிமையானது. அதை விட வேறு உயர்ந்தது எதுவுமே இல்லை. தாய் அன்புக்கு இணை வேறு எதுவுமே இல்லை. நிறைய பாடு எல்லாத்துலேயுமே நம்ம கேட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த அம்மா இப்படி பண்ணியிருக்காங்க. அம்மான்னு தான் சொல்கிறோம். அம்மானா ஆனா உயிரெழுத்து, இம்முன்னா மெய் எழுத்து, மானா உயிர்மெய் எழுத்து, இது எல்லாமே சேர்ந்தது தான் அம்மா. உயிரும் உடம்பும் எல்லாமே நமக்காகவே அர்ப்பணித்தவங்க தான் அம்மா. அதுக்காக தான் நம்ம அம்மா அம்மா அம்மான்னு சொல்கிறோம். இந்த அம்மா தாயா இல்லை பேயானே தெரியலிங்க. இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு வரும்போது பார்த்தோம்னா நெயில் பாலிஷு, கிளிப்பு, அது மட்டும் இல்லாமல் கருப்பு கலர் ரெண்டு கிளிப்பு, கருப்பு கலரில் மோதிரம், அப்புறம் துப்பட்டாலாம் போட்டு நல்லா தலையெல்லாம் நல்லா நீட்டாக சீவிக்கிட்டு, ஐயோ ரெண்டு குழந்தைங்களை கொன்னுட்டோமே, நம்ம கணவருக்கு துரோகம் பண்ணிட்டோமே, இதெல்லாம் பற்றி எதையுமே நினைக்காம திரும்பவும் மேக்கப்பு நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து இறங்குறாங்கன்னா அவங்க மனசில் அதை ஒரு குற்றமாகவே அவங்க நினைக்கல. கொஞ்சம் கூட ஈரம் இருக்காததா அப்படின்னு தான் நினைக்கும் போதே தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அபிராமிக்கு கூட பிறந்த ஒரே ஒரு தம்பிங்க. அவர் என்னங்க பாவம் பண்ணார்? இவங்க கூட பிறந்தது ஒரு தப்பா? அந்த ரெண்டு குழந்தைங்களும் மாமா மாமா மாமான்னு அந்த அந்த பையன்ட்டு அவ்வளோ பாசமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனுக்கு அந்த அபிராமியோட அக்கா வீட்டு அவங்க நம்ம அக்காவை அக்கா அவங்க வீட்டுக்காரர் இருக்காங்கல்ல விஜய், அவங்களையும் ரொம்ப பிடிக்குமா. அவங்களுக்கு மாமா மாமான்ட்டு அவங்களையும் சுற்றி வந்துட்டு இருக்காரு. இந்த குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்குமா. இந்த ரெண்டு குழந்தைங்களை இழந்ததுக்கப்புறம் அவரால் வந்து வெளில தேத்திட்டு வரவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது சரின்ட்டு ஒரு லவ் பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த லவ்வில் வந்து சரின்ட்டு எல்லாம் பேசி வரத்து முடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிருக்குங்க. நிச்சயதார்த்தம் போகும்போது இவன் அபிராமியோட தம்பியா, ஐயோ அவனா அவளோட தம்பியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து போ அந்த கல்யாணமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த தம்பி என்ன யோசிச்சிருக்காருன்னா, நம்ம இவங்க குழந்தைங்களையும் இறந்துட்டோம், அந்த மாதிரி இல்லை விட்டு போயிட்டாங்க, லவ் பண்ண காதலையும் விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் உயிரை அவரே எடுத்துக்கிறாருங்க. தம்பியான அவர் வந்து அவர் உயிர் பிரசன்னான்ட்டு அவரே அவர் உயிர் எடுத்துக்கிறாரு. கல்யாணம் நின்று போயிட்டுது அப்படிங்கிறதுனால தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாருங்க. அந்த பிரசன்னாங்கிறவன் என்ன தப்புங்க பண்ணான்? இவ்வளோ சின்சியராக லவ் பண்ணி அந்த பொண்ணு விட்டு போயிட்டுது, நம்ம அக்கா இப்படி பண்ணதுனால தான் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்றுமே சொல்ல முடியாத மனநிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டான். மூணு உயிர்களை கொல்ல திட்டம் போட்டு அதில் ரெண்டு உயிர்களையும் கொன்னுட்டு இன்றைக்கி வந்து அவரோட தம்பியும் வந்து கொல்ல இது காரணமாக இருந்தது யார் அப்படின்னா இந்த பிரியாணி லவர் அபிராமி தான். இந்த அபிராமியை வந்து விஜய் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. லவ் பண்ணி வீட்டில் ரெண்டு பேரும் நட்பாக பேசி அப்புறம் காதலாக மாறி வீட்டில் சொல்லி அப்புறம் வீட்டு மூலியமாக தான் வந்து கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைய ரெண்டு குழந்தையும் ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தை ஆனதுக்கப்புறம் நீ இனிமேல் வேலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வ ஸ்கூட்டியும் போட்டு கொடுத்துருக்காரு இந்த அபிராமிக்கு. ஸ்கூட்டி போட்டு கொடுத்துட்டு நீ இனிமேல் வேலைக்கெல்லாம் போக வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுலேருந்து வந்த வருமானம் மட்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக பத்தாது. அதனால வந்து இந்த ஏடிஎம்லலாம் பணம் போடுவாங்கல்ல, அந்த பணம் வந்து அது வந்து பகல் நைட்டு எப்போ பணம் முடியுதோ அந்த நேரத்துக்கு போய் பணம் வச்சு தான் ஆகணும். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் டே நைட்டுன்னு வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, நான் வந்து நம்ம குடும்பத்துக்காக தான் பண்ணுறேன்னு அவ்வளோ ஒரு ஆசை ஆசையாக பார்த்து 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 செஞ்ச ஒரு கணவர் தான் இந்த விஜய். அது மட்டும் இல்லாமல் இந்த கணவர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சுருக்காரு. அது என்னன்னா, இந்த அபிராமி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மீனாட்சி சுந்தரம் அந்த கள்ளக்காதலனோட இடையில ஓடி போயிட்டாங்க. அப்படி ஓடும்போது இவர் எங்கே இருக்காங்க என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து, நீ ஏதோ ஒரு சிந்தனையில் பண்ணிட்ட, இந்த மாதிரி தெரியாமல் ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் இந்த குடும்பமும் உட்காந்து பேசி பஞ்சாயத்து பண்ணி தான் கூட்டு வந்து வச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீ என்னென்ன ஆசைப்படுறியோ, நீ என்னென்ன வேணும்னு நினைக்கிறியோ நான் எல்லாமே பண்ணுறேன், நான் எல்லாமே வாங்கி தரேன். நீ இந்த பியூட்டி பார்லர்லாம் போகிறத நிறுத்திட்டு, இந்த நெயில் பாலிஷ் அது இதெல்லாம் போடுறதை நிறுத்திட்டு, நீ வந்து இந்த டிக்டாக்கெல்லாம் நிறுத்திட்டு, இந்த மீனாட்சி சுந்தரத்தையும் பேசுகிறத நிறுத்திட்டு, இந்த குழந்தைங்கள மட்டும் நீ பார்த்துக்கு. நம்மளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, முத்தாட்டம் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நம்ம குழந்தைங்க முக்கியம், நம்ம ஃபேமிலி முக்கியம், நீ வீட்டில் இருமா, வீட்டில் இருந்து பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை எந்த கணவராவது பண்ணுவாராங்க? காதல் கணவராக இருந்த விஜய் வந்து இந்த மாதிரி சொல்லி இப்படி பண்ணியிருக்காருங்க. இதில் வந்து அவங்க கணவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொரோனா டைம் வந்ததுனால இந்த கோ இந்த கேஸ் வந்து இப்படி தள்ளி போயிடுச்சு, இதில் வந்து இந்த தண்டனை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இதோட குறைவான தண்டனை கொடுத்துருந்தா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். என் குழந்தைங்களை கொன்று அவங்களோட சந்தோஷத்தையும் என் கனவையும் வாழ்க்கையும் சந்திச்சு அந்த அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் தீர்ப்பை ரொம்ப வரவேற்கிறேன். இந்த தீர்ப்பை கொடுக்காம குறைஞ்ச தண்டனை வழங்கியிருந்தா நிச்சயம் நான் கஷ்டப்பட்டிருப்பேன். குழந்தைங்களை இழந்து நான் ஒவ்வொரு நாளும் துடிக்கிற வலியும் வேதனையும் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படி என்னங்க காதலை மீறிய ஒரு காமம், இது ஒன்றுமே புரியல. இப்போ இருக்கிற தாய்மாரெலாம் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு குழந்தை ஆயிடுச்சுனாலே ஹஸ்பண்டை விட்டு விலகி போகிற காலத்தில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க தான் உலகம், குழந்தைங்க தான் வாழ்க்கை, இதுக்கு மேலே குழந்தைங்களோட எதிர்காலத்தை தான் நினைக்கணும்னு எத்தனையோ தாய்மார்கள் எத்தனை எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. கஷ்டப்பட்டு போராடி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படி இருந்தும் ஒரு கணவரை விட்டுட்டு போயிட்டு இவங்க இந்த நிலமையில இவர் ரொம்ப பாவம், அவரை நினைக்கும் போது ரொம்ப பாவமாக இருக்குது. அந்த இப்போ வந்து பார்த்தோம்னா மிருகங்கள் கூட எப்படி இருக்குன்னா அந்த தன்னுடைய குழந்தை தான் முக்கியம்னு சொல்லி தான் வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு குரங்கை கூட எடுத்துக்கிட்டோம்னா அந்த குழந்தைய கீழே விடாம தாங்க பிடிச்சிக்கிட்டு போகுது. எத்தனையோ குரங்கு பாருங்க, அது குழந்தை பெரிய பிள்ளையார் வரைக்கும் பிடிச்சிட்டு தாங்க போகுது. அந்த மாதிரி ஒரு தாய்கள் தாய்களை தாய்க்கு நிகர் யாருமே இல்லைங்க. அப்படி இருந்தும் இந்த அம்மா வந்து இப்படி மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை கூட அவங்க நினச்சி இதெல்லாம் கொஞ்சம் கூட அவங்களாம் இதை நினச்சி வருத்தப்படுற மாதிரியே தெரியலங்க. அதுதான் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியா இந்த காதல் ரொம்ப அவ்வளோ முக்கியமா? இப்போ கூட கேரளாவில் நடந்த ஒரு நிலச்சரிவில் மதம் பிடித்த யானைன்னு சொல்கிறோம். அது அந்த நிலச்சரிவில் என்ன பண்ணுச்சு, ஒரு பாட்டியையும் அந்த அவங்களோட பேத்தியையும் ரெண்டு பேரையும் காப்பாற்றிருக்கு. அப்புறம் வெறி பிடித்த நாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த நாய்ங்க கூட குழந்தைங்க காப்பாற்றணுங்கிறதுக்காக பாம்பு கூட சண்டை போட்டு எத்தனையோ விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி இருக்கும்போது மிருகங்கள் கூட இவ்வளோ பாசமாக இருந்திருக்கு. ஆனால் அதையும் தாண்டி மோசமானவங்க தான் இந்த அபிராமின்னு சொல்லலாம். இந்த அம்மாவுக்கு இருபத்தஞ்சி வயசு, இருபத்தஞ்சி வயசில் அழகழகாக முத்து முத்தாட்டம் ரெண்டு குழந்தை கிடச்சிருக்கு. அங்கே கோயில் கோயில் கோயிலாக அலையிறாங்கங்க. குழந்தை கிடைக்குன்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக அலையிறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் ஹாஸ்பிட்டலாக அலையிறாங்க. ஒரு ஐவிஎஃப்லையாவது ஒரு குழந்தை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகி எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தையும் பெற்றுட்டு டிக்டாக் பண்ணுறது இதெல்லாம் தாண்டி இந்த அம்மா டிக்டாக் பண்ணுறது, அந்த அவன் வந்து அந்த மீனாட்சி சுந்தரம் ட்ரெஸ்ஸை கழட்டி டிக்டாக் பண்ணால் இது வந்து பேக்ரவுண்டில் அவனை வச்சு இது டிக்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி டிக்டாக் பண்ணிட்டு இருந்திருக்கு. இவன் அந்த மீனாட்சி சுந்தரம் பிரியா பிரியாணி கடையில் இருந்துட்டு இருக்கா. அப்படி அந்த டெலிவரி பாய் அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அது வந்து இந்த அம்மா வந்து பிரியாணி சாப்பிட போகிறேன் பிரியாணி சாப்பிட போகிறேன்னு டெய்லி அந்த கடைக்கு போயிட்டு இருந்திருக்கு. அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும் தான் வாங்கி தரேன், குழந்தைங்களுக்கு பிடிக்குதா வாங்கி தரேன்னு அஜய்கிட்ட விஜய்கிட்ட சொல்லி பணத்தை ஏமாற்றி ஏமாற்றி வாங்கிட்டு இருக்கு. அவரும் சரி குழந்தைங்களுக்கு தானே வாங்கி கொடுக்கணும், நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி அவரும் பணத்தை போட்டுட்டு இருந்திருக்காரு. இந்த அபிராமிட்ட அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, ஏன் நீங்கள் ஹோட்டல் போய் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கே ஆர்டர் பண்ணி வர வச்சிருங்கன்னு சொல்லி. அவங்க அந்த பிள்ளை பிள்ளை நான் இருந்த நம்பிக்கையில் தாங்க அவர் சொல்லியிருந்திருக்காரு. அதை அந்த அம்மா யூஸ் பண்ணிட்டு அவன் மீனாட்சி சுந்தரம் அடிக்கடி என்ன பண்ணியிருக்கான், டெலிவரி பண்ணிட்டு இருந்திருக்கான். பிரியாணி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்கான். அப்படி டெலிவரி பண்ண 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 எங்கள் ரெண்டு பேருக்கும் லவ் ஆகிட்டு இருந்திருக்கு. அப்படி லவ் ஆன உடனே அவன் வந்து சொல்லியிருக்கான், நீ வந்து போய் ஐப்ரோ த்ரெட் பண்ணு, நீ வந்து பியூட்டி பார்லர் போ, நீ வந்து மேக்கப் போடு, நீ வந்து அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிட்டு அவன் சொல்ல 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 இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கா, அவன் காந்த கண்ணாக இருக்குன்னு சொல்கிறான், அவன் கண்ணில் காமம் தெரியும் சொல்கிறான், இதெல்லாம் நம்ம புருஷன் சொல்ல மாட்றான் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு அவன் மேலே ஃபுல்லாக ஈர்ப்பு வந்துருச்சுங்க அந்த மீனாட்சி சுந்தரம் மேலே.
இதெல்லாம் சொல்லி இவன் பாராட்டிகிட்டே இருக்கான். இவன் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி சுந்தரம் மேலே இந்த அம்மா விழுந்துருச்சு. அதுக்காக இந்த எல்லைக்கு போயிருக்கு பாருங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறாங்க, கணவர்மார்கள் யாரும் வந்து பொண்டாட்டி மேலே எல்லாரும் வந்து அப்படின்னு சொல்லிட முடியாது. மோஸ்ட் ஆஃப் the கணவர்கள் பார்த்தோம்னா பிள்ளைங்களுக்காக தான் ஓடுறாங்க. அவங்க படுற அவமானம், படுற கஷ்டம், அவங்க ஆஃபீஸில் திட்டு வாங்குறது எதையுமே காமிக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்படியாவது ஓடிட்டே இருக்கணும், குழந்தைங்கள நல்லா காப்பாற்றணும், உங்களுக்கு நல்ல சேஃப்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குமே ஒழிய அந்த காதல் அது எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் வந்து எல்லாத்தையும் மனசுலேயே வச்சுக்கிட்டு எதையும் வந்து வெளியில் காட்டிக்காமல் அதை மனசளவுலையும் தோ எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு அவங்க வந்து ஓடிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அது உங்களுடைய பாதுகாப்பாகவும் குழந்தைங்களுடைய நல்லதுக்காகவும் மட்டும்தாங்க அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்காக அவங்களுக்கு லவ் இல்லைன்னா சொல்லிட முடியாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு லவ் எல்லாமே இருக்குங்க. அதையும் தாண்டி நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினச்சி ஓடுற பெற்றோர்கள் தாங்க இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா உங்கள்கிட்ட காட்ட மாட்டாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு என்ன ப்ரெஷராக இருக்கணும், ஸ்கூல் ஃபீஸு, இஎம்ஐ கட்டணும், அடுத்து வந்து மாதம் ஆனால் எப்படி சமாளிக்க போகிறோம், அவங்க மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குங்க. இதெல்லாம் கட்டணும், இதெல்லாம் வந்து அந்த ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு எல்லாத்தையும் கட்டணும், என் குழந்தையும் என்னோடய மனைவியும் யாருக்கிட்டேயும் பதில் சொல்லக்கூடாது, யாருக்கிட்டேயும் கடன் கேட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. அப்படியேப்பட்ட கணவனுக்கு காதல் இல்லைன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. அப்படிதாங்க இந்த அபிராமி வந்துட்டு அப்படிதாங்க இந்த அபிராமி வந்துட்டு ரெண்டு பேர் இவன் நம்மளை நல்லா பாராட்டுறான், இவன் தான் வந்து நம்ம மேலே பாசமாக இருக்கான், இவன் தான் நம்மளை லவ் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் இப்படி ஓடி போயிட்டு திரும்பவும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுவும் ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு தான் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த குழந்தைங்க இருக்கிற வரைக்கும் நம்ம கதை நடக்காது, இந்த ரெண்டு குழந்தைங்களையும் காலி பண்ண சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க, இந்த மீனாட்சி சுந்தரமும் அபிராமியும். இல்லை நாய் லிஸ்ட்டில் கூட சேர்க்க முடியாது, ஏன்னா நாயெல்லாம் ரொம்ப நன்றி உள்ள ஜீவன்னு சொல்கிறாங்க. இப்படியே காலி பண்ணிடலான்னு முடிவு பண்ணி இவங்க ரெண்டு பேரும் இவங்க வந்து மூணு பேரையும் காலி பண்ணலான்னு முடிவு பண்ணி பாலில் தூக்கு மாத்திரை கலந்துட்டாங்க. கலந்துட்டு இதை நினைக்கவே ரொம்ப பதறுதுங்க. எப்படிங்க ஒரு குழந்தைய போய், அதுவும் சின்ன குழந்தைங்கள போய் இந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோட இருந்திருக்காங்க, ஒன்றுமே புரியல. நம்மளாம் வந்து குழந்தை நைட்டில் எழுந்துச்சி அழுதா கூட ஐயோ நம்ம குழந்தை அழுதுன்ட்டு என்னாச்சும் ஏதாச்சும்ன்ட்டு எழுந்தி பார்க்க அந்த மாதிரி பெற்றோர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த அபிராமி ரொம்ப வித்தியாசமாகவே இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் ஹஸ்பண்ட் கூட முக்கியம் இல்லை, எனக்கு என் குழந்தைங்க தான் முக்கியங்கிற நம்ம மக்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஒன்றுனா குழந்தைங்களுக்கு எப்படியாவது சரியாயிடணும், கடவுளே என் உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, என் குழந்தைங்க உயிரை காப்பாற்றிடு அப்படின்னு சொல்லி மடிப்பிச்சு எடுக்கிற அம்மாக்கள் கூட எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். குழந்தை பிறக்கும்போது குழந்தைய காப்பாற்றலாம் இல்லைன்னா உங்களை காப்பாற்றலான்னு சொல்லும்போது என் உயிர் போனால் பரவாயில்லைங்க, குழந்தைய எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி பிரசவ அறையில் சொன்ன எத்தனையோ தாய்மார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது அந்த தாய்மைங்கிறது அவ்வளோ புனிதமானதுங்க. நம்மளெல்லாம் உடைச்சி நொடுக்கி அப்படி இருக்குங்க இந்த தாய்மை. அதனால தாங்க அந்த தாய்மை வந்து இன்னமும் போற்றத்தக்கதாக இருந்துகிட்ருக்கு. ஒரு பையன் கூட வந்து சில நேரத்தில் எப்படியோ வளர்ந்து அப்படி இருந்துருவாங்க. ஆனால் ஒரு அம்மா வந்து பொத்தி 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 அந்த குழந்தைய பாதுகாப்பாங்க. கோழிகள் கூட அது குஞ்சுகளை பார்த்தோம்னா அப்படி பொத்தி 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 பாதுகாக்கும். அதுலேயும் இந்த இந்த அபிராமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுவும் காதல் கணவன், ரெண்டு குழந்தைங்க, தூக்கு மாத்திரையை கொடுத்து மூணு பேரையும் கொல்ல பிளான் பண்ணி அதில் அந்த குழந்தைங்கள ரெண்டு பேரையும் கொல்லத்துக்கு ட்ரை பண்ணி அவர் கணவர் பால் குடிக்கல, அதுலேயும் அந்த பொண்ணு குழந்தை வந்து காலைல எழுந்திரிக்கும் போது இறந்துருச்சு. அந்த பையன் மட்டும் ஏதோ கொஞ்சம் தூக்கத்தில் இருக்கான். அதையும் அவனையும் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டு பிளான் பண்ணி வந்து இந்த மாதிரி பண்ணிவிடு, தலைகாணி வச்சு கழுத்தை நெரிச்சிடுன்னு சொல்லி அந்த மீனாட்சி சுந்தரம் ஐடியா கொடுக்குறான். அதை இந்த அம்மா இங்கேருந்து உடனே எக்ஸிக்யூட் பண்ணி அந்த குழந்தையும் சோழியை முடிச்சிடுறாங்க. எப்படி இப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியல. அப்படி காமம் தலைக்கேறி போய் அப்படி உட்காந்துருக்கான்னு புரியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஸ்கூட்டியில் போகிற அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த குழந்தைங்கள கொன்னுட்டோம் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாக கிடையாது. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்பயும் அந்த குழந்தைங்க இல்லையே அப்படிங்கிற கவலை இந்த அம்மாவுக்கு சுத்தமாக கிடையாது. இப்பயும் அதே மேக்கப்பு, அப்படியே நெயில் பாலிஷ் போட்டுட்டு கிளிப்பு போட்டுட்டு அப்படி வந்து அழுகுற மாரி நடிக்குது. அதுவும் வந்து எனக்கு இது கருணை காட்டுங்கன்னு சொல்லி கேட்குது. இது மனுஷன் ஜென்மம் தானா என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுவும் நீதிபதி வந்து இவளுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி துப்பட்டா போட்டுலாம் கூப்பிட்டு வரீங்க, அதுவும் துப்பட்டாவில் ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இவெல்லாம் சாகுற வரைக்கும் ஜெயிலே இருந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட தீர்வு சொல்லியிருக்காரு. அது வந்து நான் வந்து பாவம் எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் எங்கள் அம்மா போய் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுது கேட்டிருக்காங்க கருணை காட்டுங்கன்னு. அதுக்கு நீதிபதி சொல்லிட்டாங்க, உனக்கு கருணைலாம் காட்ட முடியாது, ரெண்டு குழந்தைங்கள துள்ள துள்ள குடிச்சு கொலை பண்ண உனக்கெல்லாம் வந்து கருணை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லிட்டு தீர்ப்பு எழுதியிருக்காரு. அவங்க அம்மா கூட நம்ம பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட வந்து ஜெயிலில் வந்து பார்க்கவே கிடையாது. அதுவும் அந்த அம்மாவுக்கு பேரன் பேத்தினா அவ்வளோ உயிராக இருந்திருக்காங்க. ஒரு பெண் அப்படிங்கிறதுல அதுவும் அவங்க மூளையில் அவங்க உடம்புல இப்படி ஒரு திங்கிங் இருக்குமா அப்படின்னு நினைக்க நினைக்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காதல்னா என்ன, கல்யாணம்னா என்ன, எதுவுமே தெரியாமல் இந்த ஒரு பொண்ணை கட்டினதுனால இன்றைக்கி இவங்க விஜயோட நிலமை ரொம்ப பரிதாபமாயிடுச்சு. அதுவும் இந்த குழந்தைங்க இன்றைக்கி பூமியில் இல்லாமலே போயிட்டுது. அதுவும் இந்த ரீசெண்டாக ரிதன்யாங்கிறவங்க அவங்க வந்து கணவரோட கொடுமை தாங்க முடியாமல் கணவர் வீட்டில் டார்ச்சரு, அது நகத்தோட வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை இந்த கொடுமைன்னு சொல்லிட்டு த இன்றைக்கி வந்து வாழவே முடியாமல் அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. அந்த மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்காரு பாருங்க. மனைவியை நல்லா வச்சுக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு, குழந்தைய நல்லா வச்சுட்டு இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு நிலமை. நல்ல காதலோட ஓடி போயிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து வச்சு எப்படியாவது மனைவியும் பிள்ளை குழந்தைங்களும் நல்லா வாழணும் தானே அவர் நினச்சிருக்காரு. அவர் மேலே என்ன தப்பு இருக்குது?
ஒரு கள்ளக்காதல், ஒரு காமத்தின் காரணமாக இந்த அபிராமியால் எத்தனை உயிர் போச்சு. ரெண்டு குழந்தைங்க, அவங்க தம்பி அப்படின்ட்டு இத்தனை உயிர் போயிருக்கு. இந்த அபிராமியோட லைஃபு, அவரோட ஹஸ்பண்டோட லைஃபு, இத்தனை பேரோட லைஃபும் போயிடுச்சு. இந்த மீனாட்சி சுந்தரோட லைஃப்பை போச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவனே அவன் தலையில் வந்து மண்ணை வாரி லாரி லாரியாக அள்ளி கொட்டிட்டான். ஏன்னா அடுத்த மனைவியை வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோமே அப்படின்னு அவன் நினைக்கல, அவன் யோசிக்கல. அப்போ அதுக்கு உண்டான தண்டனையை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். ரிதன்யாவோட கேஸ்லேயும் அவங்க ஹஸ்பண்டோட எல்லை மீறிய காரணம் காமம் காரணமாக என்னாச்சு அப்படின்னா ஒரு உயிர் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த அபிராமியோட எல்லை மீறிய காமம் வந்து இத்தனை பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருச்சு. காமம் வந்து அதிகமாக இருக்கிறதும் பிரச்சனை, இல்லாமல் இருக்கிறதும் பிரச்சனை. ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி எப்படி வாழறது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்ச தெரிஞ்சு ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் இந்த காலகட்டத்துக்கு வாழ முடியும் போல் இருக்குது. நிறைய டைவர்ஸ் கேஸ் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் போல். இல்லற பிரச்சனைகள் இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் சரியாகும் அப்படின்னு தோணுது. இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, அந்த அபிராமி இருக்காங்கல்ல, ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மீனாட்சி சுந்தரம் சொல்லியிருக்காரு, குழந்தைங்களுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து கொன்னுடு அபிராமியிடம் சொல்லிட்டு அவர் சொன்னதை வந்து அந்த வீட்டில் வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கவிதா வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. மேலும் அபிராமியோட பைக்கு எடுத்துக்கிட்டு தான் சுந்தரம் ஓட்டிகிட்டு போயிருக்காரு. பின்னாடி இந்த அபிராமி உட்காந்துருக்காங்க. இந்த வழக்கில் அபிராமியோட தந்தையோ சகோதரரோ ஆகியோரை தவிர மற்றவர்களின் விசாரணைகள் நட எல்லாமே நடத்திருக்காங்க. இந்த வழக்கு விசாரணையில் சுந்தரமும் சிக்கிய போது எனக்கும் குழந்தைங்களுக்கு எந்த இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் குழந்தைங்களை கொன்றது அபிராமியும் சுந்தரம் தான் அப்படிங்கிறது தடவியல் சோதனை செல்போன் ஆடியோ மூலியமாக தெள்ள தெளிவாக நிரூபிச்சிட்டாங்க. இது அடுத்து தான் அபிராமிக்கும் சுந்தரத்துக்கும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிச்சாங்க. இதில் நீதிபதி செம்மல் வந்து சராசரி பெண்மணி குழந்தைங்களை கொல்லும் படுபாதக செயல்களை செய்ய மாட்டார் என கூறி ஒரு குழந்தை தன் தாயிடம் சொல்வது போல் ஒரு கவிதையை கூறினார். அவர் கூறுகையில், நான் குழந்தை, என் தலைவிதி உங்கள் கையில் உள்ளது. நான் வெல்வேனோ தோற்று போய்விடுவேனோ என்பதை பெரிதும் நிர்ணயிப்பது நீங்கள்தான். உங்கள் கையெடுத்து கும்பிடுகிறேன். மகிழ்ச்சியுடன் இருக்க என்ன தேவையோ அவற்றை எனக்கு தாருங்கள். உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நான் இந்த உலகில் நற்பேறு என பிறர் கூறுமளவிற்கு என்னை ஆளாக்குங்கள் என அந்த கவிதையை நீதிபதி அழகாக செம்மல் வந்து சொல்லியிருக்காரு.